ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 13 வசனங்கள். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 13 வசனங்கள். தியான வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். 8ஆம் வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் கொஞ்சத்திலே உண்மை என்பதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆகையினாலே கொஞ்சத்திலே முதலாவது உண்மையாக இருந்த ஒரு சிலரை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். முதலாவதாக தாவீது குறித்து நாம் பார்த்தோம். அடுத்தபடியாக நாம் கிதியோன் மற்றும் அந்த சாரிபாத் விதவை இவர்களை குறித்து நாம் தியானித்தோம். ஆண்டவர் கூறிய அந்த தாலந்து உவமைகளையும் நாம் தியானித்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக கொஞ்சத்திலே உண்மையாயிருந்த ஒரு திருச்சபையை குறித்து நாம் இங்கே பார்க்கின்றோம். ஆவியானவர் திவ்ய வாசகனாகிய யோவான் மூலமாக வெளிப்படுத்தின இந்த விசேஷத்தில் பிலதெல்பியா சபையை பற்றி ஆண்டவருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என்று சொல்லுகிறார். உனக்கு இருந்த பலன் கொஞ்சம், ஆனால் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை நீ கை கொண்டபடினாலே அல்லது என் வசனத்துக்கு கீழ்ப்படிந்தபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்பதாக கூறப்படுகிறார். இந்த சபையார் தங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் விபரீதமான சூழ்நிலைகளிலும் கர்த்தருடைய நாமத்தை மறுதலியாமல் இருப்பதிலும் அவருடைய வசனங்களை கைக்கொள்வதிலும் அவருக்கு உண்மையுள்ளவர்களாயிருந்தனர். கர்த்தருடைய நாமத்தை மறுதலியாதிருத்தல் என்பது விகற்பமான சூழ்நிலைகளிலும் கிறிஸ்துவின் தெய்வீக சுபாவங்களையும் பரிசுத்தத்தையும் ஒருவர் தன்னில் காத்து கொள்வதை குறிக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனெனில் நாமம் என்பது சுபாவத்தை குறிக்கும்.
நாம் கர்த்தருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய வழிகளிலே நடக்கும்போது அவருக்கு பரிசுத்த ஜனமாயும் அவருடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாயும் இருக்கிறோம் என்பதை உபாகமம் 28ஆம் அதிகாரம் 9 மற்றும் 19வது வசனம் நமக்கு குறிப்பிடுகிறது. அது மாத்திரமல்ல, சங்கீதம் 145:8, யாத்திராகமம் 34:5, 6 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்பதாக அங்கே நாம் பார்க்கிறோம். அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது என்பதாக சங்கீதம் 111:9, 145:21 ஆகிய வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆம், அது மாத்திரமல்ல, யாத்திராகமம் 15:11 நாம் பார்க்கின்ற பொழுது அவர் பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவர் என்பதாக அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதர சகோதரிகளே, தெய்வீக சுபாவங்களை வெளிப்படுத்துவதற்கு ஏதுவாக சூழ்நிலைகள் நமக்கு அனுகூலமாக இல்லாவிட்டாலும் நாம் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருக்க வேண்டும் என்பதாக ஆண்டவருடைய வார்த்தை எரேமியா 17:8 குறிப்பிடுகிறது. மேலும் இந்த திருச்சபையார் தங்களுக்கு இருந்த கொஞ்ச பலத்திலும் தேவனுடைய வசனங்களை கை கொள்ளுகிறவர்களாய் இருந்தனர். எனவே ஆண்டவர் அவர்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருப்பதாக வாக்கு பண்ணினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நமக்கு போதிய பலன் இல்லை என்று சாக்கு போக்கு சொல்லி கொண்டிராமல் நமக்கு இருக்கின்ற கொஞ்ச பலத்திலே கர்த்தருடைய தெய்வீக சுபாவங்களை வெளிப்படுத்துகிறவர்களாகவும் அவருடைய வசனங்களை கை கொள்ளுகிறவர்களாகவும் இருப்போம் என்றால், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று அந்த சபைக்கு கூறிய தேவன் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி நமக்கு அனுகூலமான வாசல்களை திறந்து நம்மை ஆசீர்வதிப்பார். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் என்ன சொல்கிறது என்பதை வாசித்து பாருங்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். என்ன அருமையான ஒரு வாக்கியம் என்பதை பாருங்கள். தடைகளே நம்முடைய வழிகளாக மாறிவிடுகிறது. ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர், எரிகோவின் வன்மையான மதிலையே வழியாக மாற்றியவர் நம் முன் செல்லுகிறார். அவர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்படத்தில் இருக்கிற புதையல்களையும் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறவர் அல்லவா? மேலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் 3:10 நான் வாசிக்கின்ற பொழுது, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்பதாக பிலதெல்பியா சபைக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நாம் கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதை உண்மையும் நன்மையுமான இருதயத்திலே காத்து பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்களாய் இருப்போம் என்றால் பூச்சக்கரம் மீதங்கு வரப்போகிற கொடிய சோதனை காலமாகிய உபத்திரவ காலத்துக்கு தப்பிக்கப்படுவோம். அந்த சோதனை காலத்திற்குள் சிக்கிக்கொள்ளப் போகிற ஒரு பெருங்கூட்டத்தாரை குறித்து சமாதானமும் சவிக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடிதியா அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பிப்போவதில்லை என்பதாக பவுலடிகளார் தெசலோனிக்கே சபைக்கு எழுதுகின்ற பொழுது குறிப்பிடுகிறார். நாமோ இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். எனவே கிருபையின் வாசல் அடைபடும் முன் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்ந்து முன்னேறுவதற்கு தேவன் நமக்கு தந்திருக்கிற கொஞ்ச சமயங்களையும் இந்த கொஞ்ச காலங்களையும் தருணங்களையும் தக்க விதத்தில் நாம் உண்மையாய் பிரயோஜனப்படுத்தி அது நிமித்தம் தேவன் நமக்கு முன் திறந்து வைத்திருக்கிற வாசல்களில் பிரவேசித்து தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக ஜீவிக்க நம்மை ஆண்டவருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன் என்பது இந்த திருச்சபைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் கொடுத்த மற்றொரு வாக்கு தத்தமாகும், மற்றொரு ஆசீர்வாதம். நாம் நமக்கு இருக்கிற கொஞ்ச பலத்தில் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாய் அவருடைய நாமத்தை மறுதலியாமல் அவருடைய வசனங்களை கை கொள்ளுகின்ற பொழுது அவர் நம்மேல் அன்பாயிருக்கிறார். அவர் நம்மேல் அன்பாயிருக்கின்ற பொழுது ஆத்துமாக்களை நமக்கு கொள்ளை பொருளாக தருகிறார். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன் என்று ஏசாயா 43:4 ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் சொல்லுகிறது. மேலும் கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருக்கின்ற பொழுது சத்துருவின் வல்லமைகள் நம்முடைய பாதத்தின் கீழாக்கப்படுகின்றன. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதை கவனியுங்கள். சங்கீதம் 41:11, என் சத்துரு என்மேல் ஜெயங்கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். நமக்குள்ள கொஞ்சத்தில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் திரளாக இருக்கிறது. ஆம், நாம் கொஞ்சத்திலே உண்மையுள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என எழுதப்பட்டுள்ளதே.
என் தேவனுடைய ஆலயத்திலே அவனை தூணாக்குவேன் என்றும், என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன் என்றும் அவர் கொஞ்சத்தில் உண்மையாயிருக்கும் ஜெயங்கொள்கிறவர்களுக்கு கூறுகிறார் அல்லவா? வெளிப்படுத்தல் 3:12 அதைத்தானே கூறுகிறது. அவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று வெளிப்படுத்தல் 17:14 வாசிக்கிறோம். கொஞ்சம் பலனுள்ளவர்களாயிருந்தும் கர்த்தருடைய பலனை பற்றி கொண்டிருந்து கர்த்தருடைய நாமத்தை மறுதலியாமல் அவருடைய வசனத்தை கை கொண்ட பிலதெல்பியா சபையாரை குறித்து ஆவியானவர் குறிப்பிடுகின்ற பொழுது, ஜெயங்கொள்ளுகிறவனவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் என்பதாக குறிப்பிடுகிறார். தூண் என்பது ஒரு கட்டடம் முழுவதையும் தாங்கக்கூடிய பலன் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் அறிவோமே. தேவனுடைய நாமம் தங்கள் மேல் எழுதப்பட்டவர்கள் முற்றிலும் அவருக்கு சொந்தமானவர்களாகின்றார்கள். தேவனுடைய நகரத்தின் நாமம் தங்கள் மேல் எழுதப்பட்டவர்கள் முழுவதுமாய் அந்த நகரத்திற்குரியவர்களாய், அதை சொந்தமாக்கி கொண்டவர்களாய், அந்த நகரத்தின் ஒரு பகுதியாகவே விளங்குகின்றார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் புதிய நாமம் அவர்கள் மீது எழுதப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு போன்ற பல்வேறு நாமங்கள் உள்ளவர். ஆனால் அவர் மரித்து உயிர்த்தெழுந்த போது எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பிதாவாகிய தேவன் அவருக்கு தந்தருளினார். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கிறார் என்பதாக எபேசியர் 1:20 நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மிலே சிலர் தங்களுக்குள்ளாக கொஞ்ச பலத்தை ஒரு சாக்கு போக்காக கொண்டு கர்த்தருடைய ஊழியங்களை செய்வதிலிருந்தும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதிலிருந்தும் பின்வாங்குகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். நீங்களும் நானும் அப்படி வேண்டாம். மற்றவர்களைப் போல் கிருபை, பலன், ஞானம், கல்வி அறிவு போன்றவை எனக்கு இல்லை என்பது அவர்களுடைய முறையீடாக இருக்கிறது. ஆனால் நமக்கு இருக்கும் கொஞ்ச பலத்தில் நாம் உண்மையாயிருப்போமாயின் தேவன் அதை வர்த்திக்கச் செய்வார். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, பிலதெல்பியா திருச்சபை மூலமாய் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சத்தியங்களுக்காய் உமக்கு நன்றி. கொஞ்ச பலன் இருந்தும் தேவனுடைய நாமத்தை மறுதலியாமல் உமக்கு உண்மையாயிருந்த பிலதெல்பியா திருச்சபையாரைப் போல நாங்கள் காணப்பட வாழ்ந்து காட்ட நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் கொஞ்சமானவர்கள், பலவீனமானவர்கள் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிராமல், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்ல, ஒரு மதிலையும் தாண்ட ஆண்டவரே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பலன் தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.